Hi friends, good evening. A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அரையண்ணா இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. இந்த coin நமது இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன் முன்னாடியே உள்ள coin. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டின் அரையண்ணா நாணயம், அதுவும் குறிப்பாக பிரிட்டிஷ் இந்திய நாணயத்தை இன்றைய காலகட்டத்தில் அதன் மதிப்பு ரூபாய் நானூறு முதல் நா நாலு லட்சம் வரை இருக்கும். இது நாணயத்தில் நிலை, அரிதான தன்மை மற்றும் விற்பனை செய்யும் இடத்தை பொறுத்து மாறுபடும். ஜார்ஜ் ஐந்தாவது கிங் எம்பையர். அரையண்ணா நாணயம் என்பது பிரிட்டிஷ் இந்திய நாணயத்தில் ஒரு சிறிய நாணயம் ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நாணய நாணயம் மிகவும் அரியான் அரி அரிதானது. அதுவும் குறிப்பாக நல்ல நிலையில் இருந்தால் அதன் மதிப்பு கூடும். அரையண்ணா நாணயம், பிரிட்டிஷ் இந்தியா நாணயம், குப்பரை நாணயம் போன்ற வார்த்தைகள் இதில் அடங்கும். இந்த மாதிரி நாணயம் உங்களிடம் இருந்தால் eBay dot com, coin bazaar dot com போன்ற வெப்சைட் தளங்களில் விற்பனை செய்யலாம் மற்றும் நாணயங்கள் கண்காட்சியில் விற்பனை செய்தால் லட்சக்கணக்கில் வெளிநாட்டு வியாபாரிகள் இதை வாங்கிக் கொள்வார்கள். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old coin போ போன்ற வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.